ஜமாத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளை, ஆசிரியர்களே, மாணவ மாணவி செல்வங்களே, ஏனைய பெரியோர்களே, குழந்தைகளே, அத்துணை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை குடியரசு நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு தலைவர் அவர்கள் 5 நிமிடம் உங்களிடத்திலே கருத்துரை ஆற்றுள்ளார்கள். அதற்கு முன்னதாக குடியரசுனா என்ன, குடியரசுனா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க, தெரியாதவங்களும் இருப்பாங்க. குடியரசு என்றால் என்ன? இப்ப இருக்கிற சமுதாயத்துக்கிட்ட தலைன்னா யாருன்னு கேளுங்க சொல்லுவாங்க, தளபதினா யாருன்னு கேளுங்க சொல்லுவாங்க. குடியரசு என்று சொன்னால் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். என்னவென்று சொன்னால், ஒரு காலகட்டம், அந்த காலகட்டத்திலே மன்னர்கள் அரசர்கள் ஆண்டு வந்தார்கள் இந்த இந்திய நாட்டை. எப்படின்னு சொன்னா, அரசர்கள், சிற்றரசர்கள், பேரரசர்கள். அரசர்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி ஒரு 3 நாடு வச்சிருந்தானா அவன் அரசன். இன்னொரு 3 நாடு சேர்த்து வச்சிருந்தானா அவன் சிற்றரசன். இன்னும் கொஞ்சம் அதிகமான நாடுகளை வைத்திருந்தால் அவன் பேரரசன். இப்படி அரசர்கள் நம்மை ஆண்டு வந்தார்கள். அதில் நல்லவர்களும் இருந்தார்கள், கெட்டவர்களும் இருந்தார்கள். நல்லவர்கள் நல்ல விதத்திலே இந்த மக்களை பார்த்தார்கள், கெட்டவர்கள் கொடுமை விதத்திலே நம்மளை கொடுமைப்படுத்தினார்கள். இதை பார்த்த வெள்ளக்காரன் என்ன செய்யறான்? இந்த அரசர்களுக்குள்ளே இந்த இந்தியாவுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லைன்னு சொல்லி இந்த நாட்டை பிரிக்கிறான். 300 ஆண்டு காலம் வெள்ளையர்கள்கிட்டே அடிமைப்பட்டு கிடந்தோம் நாம். அதற்கு பிறகு காந்திஜி, சுபாஷ் சந்திர போஸ் ஏனைய தலைவர்களால் அந்த சுதந்திரத்தை பெற்று நாம் இன்று சுதந்திரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சுதந்திரம் பெற்றதற்கு பிறகு நம்மை ஆள்வதற்கு ஒரு தலைமை வேண்டும் அல்லவா? அதற்காக அமைத்த நாள் தான் இந்த நாள், குடியரசு நாள். அன்றைய தினம் சட்டம் இயற்றப்பட்டது. டாக்டர் அம்பேத்கர் நாளே அந்த சட்டம் இயற்றி குடியரசு நாம ஓட்டு போட்டு ஒரு மக்களை, ஒரு மகனை, ஒரு தலைமகனை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு உரிமையை வழங்கிய நாள் தான் இந்த நாள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பெரிய நாள் இது, சாதாரண நாள் இல்ல. இந்த நாளை வந்து எல்லாம் ஏதோ லீவு கிடைச்சது, அவ்வளவுதான். லீவு கிடைச்சுதான் எங்கேயாவது போனோமா வந்தோமா. இந்த நாளை நினைவு கூற வேண்டும். குடியரசு என்பது சாதாரண நாள் அல்ல என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நமது பெரியவர்கள் எத்துணை எத்துணை கஷ்டங்களை துன்பங்களை பெற்று அந்த சுதந்திரத்தையும் குடியரசையும் நமக்கு பெற்றுத் தந்திருக்கிறார்கள். அதை என்றென்றும் வருடாந்தோறும் நாம் நினைவு கூற வேண்டும்.